வணக்கம், நான் உங்கள் கௌசி. சைவ சமயம் அறிவியல் மையம் என்ற ஆய்வு நூல் பேராசிரியர் பெஞ்சமின் இல்லேபோ ஐயா அவர்கள் எழுதிய இந்த நூலை நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்து அங்கம் அங்கமாக பார்த்து கொண்டு வருகின்றோம். இப்போது இந்த ஆய்விலே ஐந்தாவது பகுதியாக வருகின்ற விடயங்கள் தான் இன்று நாங்கள் பார்க்க போகின்றோம். பாருங்கள், காணொளிக்குள் போவோம். கரு உருவாகும் விதத்தை வித்தையை அறிவியல் வழி நின்று பார்த்தோம். இது பற்றி திருமூலர் என்ன சொல்கிறார்? எண்ணாயிரம் பாடல்கள் அவர் எழுதியதாக சொல்வார்கள். ஆனால் கிடைத்திருப்பவை மூவாயிரம் மட்டுமே. மூவாயிரமும் தத்துவ முத்துக்கள். தமிழில் எழுந்த சைவ சமயம் சார்ந்த கலை களஞ்சியம் இது. இதில் ஒன்பது உட்பிரிவுகள் உள. ஆகமங்கள் இருபத்தி எட்டு என்பர். அவற்றுள் ஒன்பதின் சாரங்களை ஒன்பது பிரிவுகளில் அவர் அளித்திருக்கின்றார். இந்த பிரிவுகளை தந்திரம் என்று கூறுகின்றார்கள். இவற்றை சிறப்பு பாயிரச் செய்யுளிலே தந்திரம் ஒன்பது சார்பு மூவாயிரம் சுந்தரன் ஆகம சொன்மொழிந்தான் என்று பாயிரம் நூற்றி ஒன்றிலே கூறப்பட்டிருக்கின்றது. இதிலே இரண்டாம் தந்திரம் பதினாலாம் பகுதியில் கரு உற்பத்தி அல்லது கற்பக்கிரியை என்ற தலைப்பிலே நாற்பத்தி ஒரு செய்யுள்கள் இருக்கின்றன. கரு உருவாவதை இவை விளக்குகின்றன. இதனை பார்ப்பதற்கு முன்னாக இன்னொரு செய்தியை கூற வேண்டி இருக்கின்றது. சென்னையில் குழந்தை பேறு இல்லம் நடத்தி மருத்துவ பணியாற்றி வருபவர்தான் மருத்துவர் திருமதி செயம் கண்ணன் அவர்கள். மழலை பேறு இல்லாதவர்களுக்கு என்றே தனி மருத்துவம் பார்க்கின்றவர் அவர். குழந்தை பிறப்பு பற்றிய இந்த கால தகவல்களை அக்காலத்து திருமூலர் அன்றே சொன்னவற்றை விளக்கமாக மாதந்தோறும் மங்கையர் மலர் என்ற நாளிதழிலே இருபத்தைந்து அல்லது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னரே அவர் எழுதி வந்தார். எங்கேனும் கிடைத்தால் நீங்கள் படித்து பார்க்க வேண்டிய கட்டுரைகள் அதிலே இருக்கின்றன. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கு முன் நக்கீரன் பத்திரிகையில் டாக்டர் ஜான் பி நாயகம் என்பவர் சூட்சுமம் நிறைந்த திருமந்திரம் என்ற தலைப்பிலே எழுதிய கட்டுரைகளும் படிக்க வேண்டியவைதான். இவர்கள் இருவரும் முறையாக மருத்துவம் படித்தவர்கள். மருத்துவ தொழிலை சிறப்பாக செய்து வருகின்றவர்கள். தாம் கற்ற அறிவியல் அறிவை பயன்படுத்தி திருமூலர் செய்யுள்களுக்கு மருத்துவ அறிவியல் விளக்கங்களை சொல்லி சென்றிருக்கின்றார்கள். எனவே அவர்கள் கூற்றை நாங்கள் நம்பலாம், ஏற்றுக்கொள்ளலாம். அவர்கள் கருத்துக்களை தழுவி இந்த கட்டுரை வந்திருக்கின்றது. அந்த இருவருக்கும் நன்றியை இந்த எழுத்தாளர் தெரிவித்துக் கொண்டு, இனி திருமூலர் கரு உற்பத்தி பற்றிய கருத்தை வெளிப்படுத்தும் செய்யுளை நாம் இப்போது பார்ப்போம்.
கருவை ஒளிந்தவர் கண்ட நாள் மூவேள் புருடன் உடலில் பொருந்தும் மற்ற ஓரார். திருவின் கருங்குழி தேடி புகுந்து அங்கு உருவம் இரண்டாக ஓடி விழுந்ததே. இதன் பொருள் வந்து எப்படி என்றால், பிறவி கடலை பிறவி பெருங்கடலை கடந்தவர்கள் ஞானிகள். அவர்கள் தம்முடைய ஞான கண்களால் கண்டு சொல்லிய தத்துவங்கள் இருபத்தைந்து. மூ ஏழு மூ அதாவது மூன்று தர ஏழு சமன் இருபத்தி ஒன்று, அதனோடு நாலை சேர்த்தால் இருபத்தைந்து. இவை மீண்டும் இணைந்து ஆணின் உடலிலே விந்தணுவிலே வந்து சேருகின்றது. இதனை எவரும் அறிய மாட்டார்கள். இந்த விந்து பெண்ணின் கருப்பையை தேடி புகுந்து அங்கு ஆண் பெண்ணாக இரண்டாக அது ஓடி விழுகின்றது. விளக்கம் இதற்கு பூதங்கள் ஐந்து, அதாவது ஐம்பூதங்கள்: நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அதாவது பூமி, புனல், அனல், வாயு, விசும்பு என்று சொல்லப்படுவது. தன் மாத்திரைகள் எடுத்து பார்த்தால் அது சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என ஐந்து நுண்ணிய பொருள்கள் காணப்படுகிறது. அதுதான் தன் மாத்திரை என்று சொல்லப்படுகிறது. ஞானேந்திரியங்கள் ஐந்து: மெய்வாய், கண்மூக்கு, செவி. இந்த கண்ணேந்திரியம் தொழில் கருவிகள் வந்து வாய், கை, கால், மலவாய், கருவாய் என வகுக்கப்படுகின்றது. ஐந்து தொழில் உறுப்புகள் என இவற்றை சொல்வார்கள். கண்மேந்திரியம். அடுத்ததாக மனம், அகங்காரம், புத்தி, குணம், பிரகிருதி, இந்த ஐந்தும் இருக்கும். இவைதான் இந்த இருபத்தைந்தையும் தனக்குள்ளே கொண்டிருக்கின்ற விந்தணு. இது ஆணின் உடலிலே இருக்கின்றது. கூறுவேன் தேகமது என்னவென்றால் குருபரனே எலும்புதனை காலை நாட்டி மாறுபடா எலும்புக்கு துவாரமிட்டு வெண்மையுடன் நரம்பினால் வலித்து கட்டி தேறுதலாய் இரத்தமதை உள்ளே ஊற்றி தேற்றமுடன் அதன் மேலே தோலை மூடி ஆறுதலாய் வாய்வுதனை உள்ளடக்கி அப்பனே தேகமென்று கூறுண்டாச்சே என அகத்தியார் கூறுகின்ற உடலை உருவாக்க வேண்டிய பண்பு கூறுகள் இந்த விந்த அணுவில் இருக்கின்றன. கலவியின் போது இது பெண்ணின் கருப்பையில் தேடி புகுந்து ஓடிப்பாய்கிறது. அங்கு உருவம் ரெண்டாக விழுந்ததாம். இப்பாடலில் ஓடி என்ற சொல்லையும் உருவம் ரெண்டாக என்பதையும் கவனிக்க வேண்டும். ஓடுதல் வேகத்தை உள்ளடக்கியது.
விந்தை ஏந்தி செல்லும் திரவமும் அதில் நீந்தி செல்லும் விந்துகளும் வேகமாக பயணம் செய்கின்றன. அந்த திரவத்துக்குத்தான் சொல்வது செமினால் ஃப்ளூயிடுன்னு சொல்றது. ஆணாகவோ பெண்ணாகவோ உருவம் செய்யக்கூடிய பொருள் விந்தில் இருக்கிறது. அந்த பொருள் கருப்பையில் காத்து அதுக்குள்ளே க கருப்பைக்குள்ளே இருக்கும் முட்டையிலே வந்து அது விழுகிறது. வீழ்கிறது என்பது வீழ்தல் என்றால் இணைதல், கலத்தல் என்ற பொருளிலே சொல்லப்படும். கீழ்கண்ட திருக்குறள்களை பார்ப்போம். வீழும் இருவர்க்கு இனிதே வழியிடை போலப்படா முயக்கு. கருமணியில் பாவாய் நீ போதாயாம் வீழும் திருநுதற்கு இல்லை இடம். விந்தணுவில் உள்ள ஆண் பெண் உருவம் ஆகக்கூடிய பொருள் எக்ஸ் ஒய் குரோமோசோம். முட்டையில் உள்ள பொருளுடைய எக்ஸ் வந்து குரோமோசோமுடன் இணைகிறது, கலக்கிறது. ஆகவே உருவம் ரெண்டு என்பது எக்ஸ் உருவம், ஒய் உருவம். எக்ஸ் என்பது பெண் உருவம், ஒய் என்பது ஆண் உருவம். குரோமோசோம்களை மறைமுகமாக அது குரோமோசோம்களைத்தான் உணர்த்துகின்றன. இவ்வண்ணமாக திருமூலர் கூற்றுக்கு இக்கால அறிவியல் விளக்கம் தந்திருக்கிறது எனலாம். உருவான கரு ஆணா பெண்ணா என்பது எப்படி நிர்ணயிக்கப்படுகிறது என்பதை முந்தைய பகுதியிலே கண்டோம். எக்ஸ் குரோமோசோம் பெண்மை, ஒய் குரோமோசோம் ஆண்மை. சுருக்கமாக சொல்லப்போனால் முட்டையில் இருக்கும் எக்ஸ் குரோமோசோமுடன் ஆண்மை குரோமோசோமான ஒய் சேர்ந்தால் கரு ஆணாகும். பெண்மை குரோமோசோம் எக்ஸ் சேர்ந்தால் கரு பெண் குழந்தையாகும். இந்த கருத்தைத்தான் ஆண்மிகில் ஆணாகும் பெண்மிகில் பெண்ணாகும் என திருமூலர் கூறுகின்றார். அதாவது கலவியால் கருப்பையுள் கலக்கும் பொருள்களின் ஆண்மகனது வெண்டுளி மிகுந்திருக்குமாயின் பிறக்கும் குழந்தை ஆணாகும். பெண்மகளது செந்துளி மிகுந்திருக்குமாயின் பிறக்கும் குழந்தை பெண்ணாகும். இங்கே வெண்டுளி வந்து எக்ஸ் குரோமோசோம், செந்துளி ஒய் குரோமோசோம். கலவியால் உருவான ஒற்றை செல் கரு என அறிவியலில் அழைக்கப்படுகிறது. அதாவது சைகோட் என்று. ஒற்றை செல் இரண்டாக, நான்காக, எட்டாக, பதினாறாக, முப்பத்தி ரெண்டாக பல்கி பெருகுகிறது. இந்த நிலையில் இதன் பெயர் எம்ப்ரியோ. உடல் உறுப்புகள் வளர்ந்து பெரிதாகும் நிலையில் இதனை ஃபேட்டஸ் என்கின்றனர். இதில் உயிர் எப்படி வருகிறது? இதற்கு அறிவியல் விளக்கம் தரவில்லை. இவற்றை திருமூலர் வேறு விதமாக கூறுகிறார். தாயின் கருப்பையினுள் இருக்கின்ற சிறிய கருவிக்கு உயிரூட்டுகின்ற மூச்சுக்காற்று ஒன்று உண்டு. உருவான கருவுள்ளே இந்த வாயு, பிராணவாயு அல்லது உயிர், இது நுழையுமா? இந்த பிராணன் எனும் மூச்சுக்காற்று கருவுக்குள்ளே நுழைவது குறித்து கீழுள்ள திருமந்திர பாடல் குறிப்பிடுகின்றது.
பூவின் மணத்தை பொருந்திய வாயுவும் தாவி உலகில் தரிப்பத்தவாறு போல மேவிய சீவனில் மெல்ல நீள் வாயுவும் கூவி அவிழும் குறிகொண்ட போதே. குறிப்பிட்ட காலம் வரும்போது மெல்லிய ஒலியோடு அந்த கருவினுள்ளே அக்காற்று புகும் என்பது இப்பாடலின் பொருள். இவ்வாறு உள்ளே நுழைந்த காற்று அந்த கருவின் அனைத்து பகுதிகளிலும் அனைத்து செல்களிலும் எனத்து என வைத்துக் கொள்ளலாம் பரவி நிற்கும். இதற்கு உவமையாக திருமூலர் பூவின் நறுமணத்தை அவர் குறிப்பிடுகின்றார். பூ மலரும் போது அதிலிருந்து வருகின்ற நறுமணம் காற்றோடு சேர்ந்து அந்த பகுதி முழுவதும் பரவி நிற்பதை போன்று பிராண என்னும் மூச்சுக்காற்று கருவின் உள்ளே நுழைந்து அது பரவி நிற்கும். இந்த மூச்சுக்காற்று சரியான வேளையில் உள்ளே நுழைந்து கருவுக்கு உயிரூட்டினால் மட்டுமே அந்த கரு முறையாக வளர்ந்து ஒரு குழந்தையாக உருமாற முடியும். மூச்சுக்காற்று உள்ளே நுழைவதிலே தாமதங்கள் அல்லது தடைகள் ஏற்பட்டாலோ, உள்ளே நுழைந்த மூச்சுக்காற்று இயக்கங்கள் வரை இல்லாது போனாலோ கருவின் வளர்ச்சி பாதிக்கப்படும், கருச்சிதைவும் ஏற்படலாம். இது அடுத்த பாடலிலே திருமூலர் விளக்குகின்றார். போகின்ற எட்டும் புகுகின்ற பத்தெட்டும் மூழ்கின்ற முத்தனும் ஒன்பது வாய்தலும் நாகமும் எட்டுடன் நாலு புரவியும் பாகன் விடாவிடின் பன்றியும் ஆமே. குண்டலியும் பன்னிரண்டு அங்குலம் என்னும் அளவு சொல்லப்படுகின்ற பிராணவாயுவும் ஆகிய இவற்றை தலைவனாகிய சிவன் தூண்டாது விடுவானாயின் தூலம் சூக்குமம் பரம் என்னும் சரீரங்களும் அவற்றில் பொருந்தியுள்ள தத்துவ தாத்துவியங்களும் சிறிதும் பயன்படாது ஒழியும் என பொருள் கூறுவர். சித்தர்களின் குழுக்குறியிலே, அதாவது பரிபாசையிலே, நாகம் என்பது குண்டலினியை குறிக்கின்றது. புரவி என்பது மூச்சுக்காற்றாக இருக்கின்றது. பாகன் என்பது இறைவனாகவும், முத்தன் என்ற சொல் கற்பையிலேயே இருக்கின்ற குழந்தையையும் குறிக்கின்றது. மூழ்கும் என்ற சொல்லை கவனிக்க வேண்டும். குழந்தை பனிக்குடத்தில் மூழ்கி இருப்பதை இது குறிக்கின்றது. இந்த பனிக்குடத்தில் குழந்தை வளர்வதை உதகம் உதிரம் ஒருங்கனல் வாயுவால் சிதகுறும் அங்கங்கள் செய்து முடித்திடும் பதகுறும் ரோமம் பகர்தசை அஸ்தியின் நிதகுறும் ஒன்பது வாசலும் நீங்குமே என்று கூறுகிறார் திருமூலர். உதகம் என்றால் பனிக்குடம். மேலும் நீங்கிட நீங்கிட நிமிர்ந்து வளர்ந்தோங்கும் ஓங்கிட ஓங்கிட உருகியாம் வாயுவும் வாங்கிட வாங்கிட வன்னிதலை கொளும் பாங்கிட பாங்கிட பத்தாகும் திங்களே. திங்கள் பத்தாகி தேய்வோடு வாயு சேர்ந்து அங்கி மலர்த்தி அமளியா கீழ் நோக்கி பொங்கி பிறந்த நாள் புகழ்வார் வெறுவீணர் தங்கிச் செனிக்கையில் தான் நோயும் உற்றதே. உருவம் வளர்ந்திடும் முன்திங்கள் பத்தி பருவமதாகவே பாரினில் வந்திடும் என்று கூறுகிறது திருமந்திரம்.
நாளாக நாளாக கருப்பையிலே உள்ள குழந்தையானது வாயுவில் உள்ள உயிர்காற்றை, அதாவது பிராண சக்தியை இழுத்து கொண்டு திடமானதாய் அது வளருகின்றது. திடங்கொண்டு வளருகின்ற சமயத்திலே அக்கினியானது குழந்தையின் சிரசை தாக்கும். இந்த தாக்குதலானது பத்தாவது மாதத்தில் அதிகமாகி இந்த அக்கினியானது அங்கு இடைப்பட்டுள்ள வாயுவுடன் கூடி குழந்தையை கீழ்நோக்கி தள்ளும். கீழ்நோக்கி தள்ளும் இந்த நாளை மக்கள் பிறந்த நாளாக கொண்டாடுகின்றார்கள். இதே நாளில் குழந்தையுடன் சேர்ந்து நோயும் பிறந்தது என்கிறார் திருமூலர். உடன் பிறந்தே கொல்லும் வியாதி என ஔவையார் கூறுவதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கருவுற்ற பத்தாம் மாதத்தில் பிறப்பு நிகழும் என்பதை திங்கள் பத்தாகி என்னும் சொற்றொடர் உணர்த்துகின்றது. இக்கால மகப்பேற்றியலோ முப்பத்தி எட்டாம் வாரத்தில் குழந்தை பிறக்கும் என்கிறது. முப்பத்தி எட்டு வாரம் என்பது என்ன? ஒன்பது மாதங்களும் இரண்டு வாரங்களும் தானே. ஒன்பதாவது மாதம் தாண்டினாலே அது பத்தாவது மாதம். எனவே அறிவியல் கருத்தும் நம் சித்தர்களின் கூற்றும் ஓரளவு ஒத்துப்போகின்றனவும். இருப்பினும் தமிழில் உள்ள பழமொழி ஒன்று மகப்பேறும் மழைப்பேறும் அந்த மகாதேவனுக்கே தெரியாது என்று சொல்கிறது. அதாவது இவை இரண்டையும் முன்னதாக அறிந்து சொல்லுகின்ற ஆற்றல் விஞ்ஞானத்துக்கும் இல்லை, மெய்ஞானத்துக்கும் இல்லை. கால அறிவியல் முறைப்படி பார்த்தால் குழந்தையின் பாலை, அதாவது ஆண் பாலா பெண் பாலா என்பதை நிர்ணயிப்பவன் ஆண்தான், பெண் அல்ல. இதனை முந்திய பகுதியில் கண்டோம். இதே கருத்தைத்தான் ஐந்தாம் நூற்றாண்டு திருமூலரும் கூறுகிறார். அவருக்கே உரிய மொழியில் பால் நிர்ணயம் செய்வதில் பெண்ணுக்கு பங்கில்லை என்பது திருமூலர். பாய்கின்ற வாயு மாதர்க்கு இல்லை பார்க்கிலே என தெளிவாக தெரிவிக்கின்றார். மேலும் குழந்தை ஆனா பெண்ணா இரட்டையா அலியா என்பதை கலவியின் மோ போது ஆணின் மூச்சு காற்றே நிர்ணயிக்கிறது என்பது திருமூலருடைய கருத்து. குளவியும் ஆணாம் வளர்த்தது வாகில், குளவியும் பெண்ணாம் இடத்தது வாகில், குளவியும் இரண்டாம் அபான நெதிர்க்கில், குளவியும் அலியாகும் கொண்டகால் ஒக்கிலே. திருமூலர் கூட்டுப்படி கலவியின் போது ஆணினுடைய மூச்சு வலப்பக்கமாக வெளிப்படுமெனில் குழந்தை ஆணாக பிறக்கும் என்றும், இடப்பக்கமாக இருக்குமெனில் பெண்ணாக இருக்கும் என்றும், அபான வாயு ஓடில் இரட்டை குழந்தையாகும் என்றும், இரண்டு மூக்கிலும் வெளிப்பட்டால் பாலியல் குறைபாடுள்ள குழந்தை பிறக்கும் என்றும் குறிப்பிடுகிறார். இதனை புரிந்து கொள்ள மூச்சு பற்றி திருமூலர் கொண்டிருந்த அடிப்படை அறிவு கொள்கை தேவை. ஒன்று சக ஒன்று சமன் இரண்டு கணிதத்தின் அடிப்படை அறிவு. இது இதனை ஏற்றுக்கொண்டால்தான், புரிந்து கொண்டால்தான், அறிந்து கொண்டால்தான் கணிதத்தில் மேற்கொண்டு செல்ல முடியும். இது போலவே ஒரு முக்கோணத்தில் மூன்று கோணங்களின் கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாகை என்பதை ஏற்றுக்கொண்டால்தான், புரிந்து கொண்டால்தான், அறிந்து கொண்டால்தான் வடிவ கணிதத்தில் மேற்கொண்டு செல்ல முடியும். அவை போல திருமூலரின் மூச்சு கொள்கை அடிப்படை அறிவு பற்றி அறிந்தால் ஒழிய அவர் கூறுவனவற்றை புரிந்து கொள்வதும் அறிந்து கொள்வதும் இயலாது. ஆனால் அவற்றை விளக்க வேறொரு கட்டுரை தேவை. திருமந்திரத்தின் ஆழத்தையும் அகலத்தையும் நுட்பத்தையும் விளக்க ஆயிரம் பக்கங்களும் போதா. இந்த அளவில் இந்த பகுதியை நாம் நிறைவு செய்வோம். திருமூலர் தமக்கே உரிய முறையில் இக்கால மரபியலை தொட்டுச் செல்வதை அடுத்த பகுதியிலே நாம் காணலாம். அதன்பின் சைவ சமயம் குறிப்பிடும் சிவசக்தி தாண்டவம் இக்கால அறிவியலோடு ஒத்துப்போவதையும் நாங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலுடன் நீங்கள் தொடர்ந்து கொள்ளுங்கள். அப்போதுதான் தொடர்ந்து வருகின்ற அத்தனை அறிவு மையத்தையும் நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதற்கு முன்னுள்ள அங்கங்கள் பற்றிய லிங்கை நான் இந்த டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலே நான் தந்திருக்கின்றேன். அதிலே நீங்கள் அழுத்தி அதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.